அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். சித்திரா பௌர்ணமி திருநாள் இன்றாகும். உலகவாழ் பௌத்தர்கள் வெசாக் பூரணி தினத்தை இன்று கொண்டாடுகின்றனர். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு கொழும்பு நகரில் விசேட போக்குவரத்து திட்டம். நாடளாவிய ரீதியில் 8712 தானசாலைகள். இன்று முதல் 3 நாட்களுக்கு நாட்டிலுள்ள அனைத்து மதுபான விற்பனை நிலையங்களும் மூடப்படும். 388 கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு. நேரடி சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட ரஷ்யா யுக்ரைனுக்கு அழைப்பு. இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். சித்திரகுப்தன் அவதரித்த நாளாக போற்றப்படும் சித்திரா பௌர்ணமி நாள் இன்றாகும்.
மனிதர்களின் பாவ புண்ணியங்களை எழுதி வைத்து அதற்கேற்றாற்போல் அவர்களின் இறப்பையும் அதன் பின் சொர்க்கம் நரகம் ஆகியவற்றையும் நிர்ணயிக்கும் சித்திரகுப்தன் அவதரித்த நாளாகவும் சித்ரா பௌர்ணமி போற்றப்படுகின்றது. இந்நாளில் தாயை இழந்தவர்கள் விரதமிருந்து அவர்களின் ஆத்ம விமோசனத்துக்காக பிதுர் தர்ப்பணம் செய்வது சிறப்புக்குரிய விடயமாகும். இந்நாளில் கோயில்களிலும் ஏனைய புனித இடங்களிலும் சித்திரகுப்தனார் கதை படித்து கஞ்சி காய்ச்சி எல்லோருக்கும் கஞ்சி வழங்குவது வழமையான நிகழ்வாகும். அஸ்வினி முதல் ரேவதி வரையான 27 நட்சத்திரங்களில் 14வதாக வரும் சித்திரை நட்சத்திரம் அம்மனுக்குரிய சிறப்பு நட்சத்திரமாக அமைகின்றது. மாதந்தோறும் வரும் சித்திரை நட்சத்திர தினங்களில் சித்திரை மாதம் பௌர்ணமி தினத்துடன் கூடி வரும் சித்திரை நட்சத்திர தினம் சித்ரா பௌர்ணமி என்று சிறப்பித்து கூறப்படுகின்றது.
வெசாக் பூரணி தினம் இன்றாகும். உலகவாழ் பௌத்தர்கள் புத்த பெருமானின் ஜனனம், ஞானம் பெறல், பரிநிர்வாணம் ஆகிய 3 முக்கிய நிகழ்வுகளை பக்தி பூர்வமாக இன்று நினைவு கூறுகின்றனர். புத்த பகவானின் இலங்கைக்கான 3வது விஜயம் வெசாக் பூரணி தினத்தில் இடம்பெற்றதால் இலங்கை மக்களுக்கு இந்த நாள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக அமைகின்றது. புத்தரின் போதனைகள் உலக அமைதிக்கான ஆழமான செய்தியை தெரிவிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அந்த போதனைகளை நடைமுறையில் புரிந்து கொண்டு மெத்தா, கருணா, முதிதா, உபேக்ஷா ஆகிய 4 பிரக்ம விகாரணங்களுக்கமைய செயற்படுவதன் மூலம் போரின் தீப்பிழம்புகளில் இருந்து விடுபட்ட அமைதியான உலகத்தை உருவாக்குவதற்கான தேவை முன்னெப்போதையும் விட அதிகமாகியுள்ளதாக வெசாக் தின செய்தியை வெளியிட்டு ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே நாடு சரியான மாற்றத்தை நோக்கி பயணித்து வரும் இந்த சந்தர்ப்பத்தில் மனித உள்ளங்களை ஆற்றுப்படுத்த இந்த வெசாக் காலம் மிகவும் பொருத்தமானது என்பது தனது நம்பிக்கையாகும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அந்த நோக்கத்திற்காக அனைவரும் ஒரு மனதுடனும் ஒற்றுமையாகவும் கைகோர்ப்போம் என வெசாக் செய்தியினூடாக அனைவருக்கும் அழைப்பு விடுப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அரச வெசாக் விழா நுவரேலியாவில் இடம்பெறுகின்றது. எதிர்வரும் 16ஆம் தேதி வரை தேசிய வெசாக் வாரம் கொண்டாடப்பட உள்ளது. நற்குணங்கள் கொண்ட உன்னத நண்பர்களுடன் பழகுவோம் எனும் துணைப்பொருளில் தேசிய வெசாக் வாரம் இடம்பெறுகின்றது. வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் 8712 தானசாலைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது. சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றி தானசாலைகளை நடத்துமாறு இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. நாடளாவிய ரீதியில் தானசாலைகளை பரிசோதனைக்கு உட்படுத்துவதற்காக 2500 பொது சுகாதார பரிசோதகர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே இன்று முதல் 3 நாட்களுக்கு நாட்டில் உள்ள அனைத்து மதுபான விற்பனை நிலையங்களும் மூடப்பட்டுள்ளதாக கலால் வரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அனைத்து இறைச்சி விற்பனை நிலையங்களும் மூடப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகளுக்கு தமது உறவினர்களை சந்திப்பதற்கு விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இன்றும் நாளையும் இந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு கொழும்பு நகரில் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வெசாக் அலங்காரங்களை பார்வையிடுவதற்கு அதிக அளவிலான மக்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் குறித்த பகுதிகளில் விசேட போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்படுவதாக போலீசார் குறிப்பிட்டனர். வெசாக் வலயங்கள் அமைக்கப்பட்டுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மற்றும் வைத்தியசாலை மற்றும் அத்தியாவசிய சேவைகளை வழங்கும் நிறுவனங்களுக்கு பயணிக்கும் வாகனங்களுக்கு தேவைக்கேற்ப உட்பிரவேசிக்க இடமளிக்கப்படும் என்பதுடன் வெசாக் வலயங்கள் செயற்படுத்தப்படும் காலப்பகுதிக்குள் குறித்த பகுதிகளுக்கு கொள்கலன் வாகனங்கள், மணல், கற்கள் ஏற்றும் டிப்பர் வாகனங்கள் ஆகியவற்றுக்கு உட்பிரவேசிக்க அனுமதிக்கப்பட மாட்டாது என போலீசார் தெரிவிக்கின்றனர். போக்குவரத்து நெரிசல் வழமைக்கு திரும்பியவுடன் அனைத்து வீதிகளிலும் வழமையான முறையில் 2 வழிகளிலும் பயணிக்க இடமளிக்கப்படும் என போலீசார் குறிப்பிட்டனர். இதனிடையே வெசாக் வலயங்கள் செயற்படுத்தப்படும் காலப்பகுதிக்குள் பக்தர்களின் பாதுகாப்பு மற்றும் வசதிகளுக்காக விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு சிறை தண்டனை அனுபவித்து வரும் 388 கைதிகளுக்கு விசேட பொது மன்னிப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலைகளில் சிறை தண்டனை அனுபவித்து வரும் கைதிகள் தண்டனை அனுபவித்த வருடம் ஒன்றிற்கு அல்லது அதன் ஒரு பகுதிக்கு ஒரு வார மன்னிப்பு வழங்கப்படும் என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தண்டப்பணம் செலுத்தாமை காரணமாக சிறை தண்டனை அனுபவித்து வரும் கைதிகள் அனுபவித்து வரும் தண்டனையின் ஒரு பகுதியும் ரத்து செய்யப்பட உள்ளது. சிறை தண்டனையின் அரை பங்கினை அல்லது அதற்கு அதிகமான காலம் நிறைவு செய்துள்ள 65 வயதுக்கு மேற்பட்ட கைதிகளில் எஞ்சியுள்ள தண்டனை காலமும் ரத்து செய்யப்படும் என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த விசேட பொது மன்னிப்புக்காக 4 பெண் கைதிகளும் 384 ஆண் கைதிகளும் தகுதி பெற்றுள்ளனர். வெலிக்கடை சிறைச்சாலையிலிருந்து 40 பேரும், வாரியபொல சிறைச்சாலையிலிருந்து 38 பேரும், அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து 36 பேரும், மகர சிறைச்சாலையிலிருந்து 30 பேரும், நாட்டின் ஏனைய சிறைச்சாலைகளிலிருந்தும் கைதிகள் விடுதலை செய்யப்பட உள்ளனர். சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தில் புத்த பகவானின் புனித சின்னங்களை பிரதிஷ்டை செய்யும் நிகழ்வு இன்று இடம்பெறவுள்ளது.
சிரசா நமாமி சிரச வெசாக் வலயமானது வெசாக் பூரணி தினத்தை முன்னிட்டு இன்றும் நாளையும் கொழும்பு 2 பிரேக் புரூக் பிளேஸில் உள்ள சிரச ஊடக வலையமைப்பின் தலைமையக வளாகத்தில் நடாத்தப்பட உள்ளது. நெல்லிகல சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்திலிருந்து புனித சின்னங்கள் கடந்த 9ஆம் திகதியிலிருந்து ஊர்வலமாக எடுத்து வரப்படுகின்றன. இதன்போது பல விகாரைகளில் புனித சின்னங்களை வழிபடுவதற்கான வாய்ப்பு மக்களுக்கு கிட்டியது. களனி ரஜமக விகாரையில் வைக்கப்பட்டுள்ள புனித சின்னங்கள் இன்று காலை 8 மணிக்கு ஊர்வலமாக கொழும்பு 2 பிரேக் புரூக் பிளேஸில் உள்ள சிரச ஊடக வலையமைப்பின் தலைமையகத்துக்கு கொண்டு வரப்பட உள்ளன. காலி பிரமானந்த ரஜமகா விகாரையில் வைக்கப்பட்டுள்ள புனித சின்னங்களும் சிரச வெசாக் வலயத்திற்கு கொண்டு வரப்பட உள்ளன. இதனைத் தவிர வெசாக் பெரஹரா, அன்னதான சாலைகள், அலங்கார பந்தல்கள், பக்தி கீத நிகழ்ச்சிகளும் வெசாக் வலயத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தின் வெசாக் பெரஹரா இன்று இரவு 7 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. ஹட்டன் செனன் தோட்டத்தில் மக்கள் குடியிருப்பு பகுதியில் அண்மை காலமாக சிறுத்தைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். ஹட்டன் செனன் தோட்ட பகுதியில் அண்மை காலமாக சிறுத்தைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக குறித்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். குடியிருப்பு பகுதிகளுக்குள் இரவு வேளைகளில் நுழையும் சிறுத்தைகள் வளர்ப்பு பிராணிகளை வேட்டையாடி செல்வதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இதனால் தாம் பாரிய அச்சத்துடன் காணப்படுவதால் இதற்கு தீர்வினை பெற்றுத் தருமாறு மக்கள் கோரிக்கை முன்வைக்கின்றனர்.
எனக்கு அதிகமாகவே சிறுத்தை நடமாட்டமாக இருக்குது. ஏற்கனவே எங்களை வீட்டில் வளர்த்த இந்த 4-5 நாய்ங்களும் கோழியெல்லாம் அதிகமாக கொண்டு போயிட்டு இருக்குது. எங்களுக்கு என்ன பயம்னு சொன்னால் இந்த பிள்ளைகள் போயிட்டு வரதான் பயம். இந்த காரணம் துப்புராக்கி வேறு தேவை ஏதாச்சும் பண்ணாங்கன்னு சொன்னால் அது வேறங்க போயிடும்.
பிள்ளைகள் ரோட்டில் அனுப்பிட்டு ரோட்டில் சிறுத்தை வரதை பயந்துக்கிட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாங்களே. அப்போ இதுக்கு யாரும் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்கல்ல. காடை துப்புராக்குவோம், ரோட்டுகளில் பார்ப்போம், அப்படி போகிற நேரம் வீடியோ காட்டினாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. நேற்று பார்த்துக்கிட்டு இருக்கக்குள்ள அப்படி தான் பக்கத்தில் இருந்து உட்காந்து நின்றுக்கிட்டு இருக்கக்குள்ள நாங்கள் எந்திரிக்க முந்திக்க கோழியை கொண்டு போயிடுச்சுங்க.
யுத்தம் ஆரம்பமாகி 3 ஆண்டுகளின் பின்னர் நேரடி சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட ரஷ்யா யுக்ரைனுக்கு அழைப்பு. காசா பகுதியில் நிலவும் மோதலை இராணுவ வழிமுறைகளால் தீர்க்க முடியாது என ஜெர்மன் வெளிவிவகார அமைச்சர் தெரிவிப்பு. சூடானின் சிறைச்சாலை ஒன்றை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் 20 சிறை கைதிகள் உயிரிழப்பு. இது தொடர்பான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. யுத்தம் ஆரம்பமாகி 3 ஆண்டுகளின் பின்னர் நேரடி சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட ரஷ்யா யுக்ரைனுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. எந்தவொரு முன் நிபந்தனைகளுமற்ற நேரடி பேச்சுவார்த்தையை மேற்கொள்வதற்கு தாம் முன்மொழிவதாக ரஷ்ய ஊடகம் ஒன்றினூடாக விளாடிமிர் புட்டின் யுக்ரைனுக்கு பகிரங்க அழைப்பு விடுத்துள்ளார். அதற்கமைய எதிர்வரும் 15ஆம் தேதி துருக்கியில் யுக்ரைன் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இந்த அழைப்பு யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி வரவேற்றுள்ளார். யுக்ரைன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட தயாராக உள்ள போதிலும் ரஷ்யா முதலில் போர் நிறுத்தத்திற்கு இணங்க வேண்டும் எனவும் செலன்ஸ்கி வலியுறுத்தியுள்ளார்.
2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யா யுக்ரைன் மீது மேற்கொண்ட ஆக்கிரமிப்பிலிருந்து ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். இதனிடையே ரஷ்யாவின் தீர்மானத்தை வரவேற்றுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யா மற்றும் யுக்ரைனுக்கு ஒரு புது யுகம் பிறக்கப் போவதாக தமது ட்ருத் சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பரிசுத்த பாப்பரசர் 14ஆம் லியோ உலகில் இடம்பெற்று வரும் அனைத்து மோதல்களையும் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வருமாறு உலக தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ரஷ்யா மற்றும் யுக்ரைனிடையே நீடித்த அமைதி, காசா பகுதியில் போர் நிறுத்தம் மற்றும் அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்க பரிசுத்த பாப்பரசர் அழைப்பு விடுத்துள்ளார். காசா பகுதியில் நிலவும் மோதலை இராணுவ வழிமுறைகளால் தீர்க்க முடியாது என ஜெர்மன் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். போரில் வெற்றி பெற நிரந்தர அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் எனவும் ஜெர்மன் வெளிவிவகார அமைச்சர் ஜொஹான் வெதபுல் சுட்டிக்காட்டியுள்ளார். ஹமாஸ் ஆட்சி இல்லாமல் காசா பகுதியை மீளவும் கட்டியெழுப்ப அரசியல் தீர்வொன்று தேவை எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இஸ்ரேலின் பாதுகாப்பிற்காக ஜெர்மனி எல்லா நேரங்களிலும் துணை நிற்கும் எனவும் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேலுக்குள் புகுந்து 251 பேரை பணைய கைதிகளாக பிடித்து வந்ததை அடுத்து ஆரம்பமாகிய யுத்தத்தினால் இதுவரை 52,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். சூடானின் சிறைச்சாலை ஒன்றை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் 20 சிறை கைதிகள் உயிரிழந்துள்ளனர். தாக்குதலில் மேலும் 50 பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 2023ஆம் ஆண்டு சூடானில் உள்நாட்டு மோதல் ஆரம்பமாகியதில் இருந்து இதுவரை 15 மில்லியனுக்கும் அதிகமானோர் இடம்பெயர்ந்துள்ளனர். பொதுமக்கள் பலர் கொல்லப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.